மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது திருஞான சம்பந்த பெருமான் அருளிய தேவாரம். இந்த தேவாரம் என்கின்ற அருமையான பெட்டகத்திலிருந்து 2605வது கவி. இந்த கவி கீழ்வேலூர் என்னும் ஊரிலிருந்து பாடப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த கீழ்வேலூர் நாகப்பட்டினம், திருவாரூர் இதன் இடையே அமைந்துள்ள ஒரு அழகான காவிரியின் கிளை நதியாகிய ஓடம்போக்கி ஆறு ஓடும் அந்த அற்புதமான காவிரி நீர் பாயும் விவசாய பூமி உள்ள ஒரு அழகான கிராமம். இங்கிருந்து இவர் பாடப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த நான் சொல்லப்போகும் இந்த கவியிலே என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், நாம் பிறவித் தொடராக பிறந்து அந்த பிறப்பின் வழியாக பலவித செயல்களை புரிந்து அந்த செயல்கள் வழியாக இந்த கருத்தொடரிலே ஏற்பட்ட ஒரு கர்மா என்று சொல்லக்கூடிய வினைப்பதிவை போக்கக்கூடிய ஒரு வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார், அருளியிருக்கிறார். அதற்கான நமது உடல் மனம் வழியாக இதுவரை புரிந்த செயல்கள் அனைத்தும் பதிவுகளாக பதியப்பட்டு அந்த பதிவு நமது உடலிலே கருமையம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே பதியப்பட்டு அந்த பதிவானது கருத்தொடர் என்று சொல்லக்கூடிய அந்த பிறவி நீட்சி வழியாக பிறவி எடுத்து எடுத்து அந்த வினைகளுக்கு ஏற்ப விளைவுகளை பெற்று அந்த விளைவின் வழியாக இன்ப துன்ப நுகர்வை அடைந்து வாழ்ந்து வருகிறோம். இந்த பிறவி தொடரை முற்றுப்பெறச் செய்து இனிமேல் பிறவாமல் இருந்து இறைப்பொருளாக மாறக்கூடிய தன்மை என்ன, அதற்கான வழிமுறைகள் என்ன என்பது பற்றித்தான் இந்த கவியிலே அழகாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த பிறவி அறுக்கும் நிலை வேண்டுமென்றால் இந்த உடல் வழியாக இறைவனை கண்டு அந்த இறைவன் எங்கே இருக்கிறான், அந்த இறைவனோடு நாம் சரணடைந்து அந்த சரண் அடைவதன் வழியாக இந்த உடலில் இருக்கக்கூடிய பாவப்பதிவுகள், இந்த உடல் வழியாக மனம் வழியாக செய்த பாவப்பதிவுகளை நீக்கி மேல் பதிவாக நல்ல பதிவுகளை பதிந்து அந்த பதிவின் வழியாக பழைய கெட்ட பதிவுகளை அழித்து மீண்டும் மீண்டும் பிறவாமல் இருக்கக்கூடிய நிலை, பிறப்பு அறுத்த நிலையை அடைய என்ன வழி என்பதுதான் இந்த கவியின் நோக்கம். சரி, இப்பொழுது இந்த கவியை நான் வாசித்து விடுகிறேன். இந்த கவியை வாசித்த பிறகு உங்களுக்கு இதற்கான தெளிவான உண்மையான விளக்கத்தை கூறுகிறேன். கவி: மின்னுலாவிய சடையினர் விடையினர் மிளிர் தரும் அறவோடும் பண்ணுலாவிய மறை ஒலி நாவினர் கரை அணி கண்டத்து பொன்னுலாவிய கொன்றையந் தாரினர் புகழ் மிகு கீழ்வேளூர் உன்னுலாவிய சிந்தையர் மேல்வினை ஓடிட வீடாமை. இதுதான் கவி. இந்த கவியின் விளக்கம் இப்பொழுது. மின்னுலாவிய சடையினர் விடையினர். மின் என்பது ஒளி, வெப்பம், பிரகாசம். இந்த உடலிலே இறைவன் இருக்கிறான் என்பது உங்கள் அனைவரும் தெரிந்த ஒன்று. அண்டத்திலே இருக்கக்கூடிய இறைப்பொருள் பிண்டத்திலே இருக்கிறது. இது ஒரு ஒளிப்பொருளாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. வள்ளல் பெருமான் கூற்றுப்படி அருட்பெருஞ்சோதி நிலையாக இருந்து கொண்டு மிகப்பெரிய ஆற்றலை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக இந்த இறைப்பொருளின் செயல்பாடுகள் அனைத்துமே கண்ணுக்கும் கருத்துக்கும் கற்பனைக்கும் எட்டாத ஒரு மிகப்பெரிய நிலை. ஒரு கவலம் சோறை, அந்த உணவை வாயில் போடுகிறோம். அந்த உணவானது சுவையை உணர வைக்கிறது நாவின் வழியாக. அதனுடைய வாசனையை உணர வைக்கிறது மூக்கின் வழியாக. அதனுடைய என்னென்ன பொருள் இருக்கிறது என்பது கண்ணின் வழியாக பார்க்கப்படுகிறது. அந்த நாவின் வழியாக சுவைக்கப்பட்ட உணவு உள்ளே செல்லும் போது அவ்வளவுதான் நாம் செய்கிறோம். உள்ளே சென்ற உணவு ரசமாகிறது, இரத்தமாகிறது, கொழுப்பாகிறது, இந்த மாமிசமும் தசையாகிறது, எலும்பாகிறது, சுக்கலமாகிறது. இந்த உடல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த அனைத்து செயல்களையும் யார் செய்கிறார்கள்? நமக்கு துணை புரிய அந்த இறைப்பொருளை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? இதுதான் இறைவன். இந்த இறைவனை நாடிச் செல்லாமல் ஏதேதோ கற்பனையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கற்பனையான உருவத்தை படைத்து அந்த கற்பனை வழியாக இந்த இறைவனை காண வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உள்ளே இருந்து கொண்டு மறைந்து கொண்டு மறைபொருளாக இருந்து கொண்டு இருக்கும் இறைப்பொருள் ஒளியாக, பிரகாசமாக, வெப்பமாக உள்ளுக்குள்ளே இருக்கிறானே, அவன் எங்கே இருக்கிறான் என்பதை நாம் ஆராய வேண்டாமா? இருக்கிறான். அதற்கான விளக்கம்தான் இந்த கவி. சடையினர் விடையினர். சடை என்பது அதாவது மின்னுலாவிய சடையினர் விடையினர் மிளிர்தரும் அறவோடும். இந்த இறைவன் சடையாக இருக்கிறான். சடை என்பது என்ன? சடை என்பது நீங்கள் பார்த்திருக்கலாம், பெண்கள் கூந்தலிலே மூன்று பின்னலை கொண்டு சடை போட்டிருப்பார்கள். மூன்று நிலைகளை கொண்டது, அதன் பெயர் சடை. இந்த சடை திரிசூலம் நிலை என்பார்கள். திரிசூலம் என்பது என்ன? திரிசூலம் என்பது நாம் காற்றை கொண்டு சுவாசித்து வாழ்கிறோம். இதே காற்றை கொண்டு இறைப்பொருளை காண்பதற்கு மூலப்பொருளாக மாற்றியமைத்து அந்த மூளைப்பொருளான காற்றை கொண்டு அந்த சுவாசத்தை கொண்டு இறைவனை காண்பதற்கான வழிதான் இங்கே கூறப்படுகிறது. திரிசூலம் என்பது வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய மூன்று நிலைகளிலே உள்ள ஏற்படக்கூடிய சுவாச நிலை. இந்த மூன்று நிலைகளை ஏற்படக்கூடிய சுவாச நிலை, வடகலை என்பது சூரிய சக்தி, இடகலை என்பது சந்திர சக்தி, நடுநாடிதான் சுழுமுனை. நடுநாடி என்பது சூரியனும் சந்திரனும் இரண்டும் சேர்ந்த கலவை. இந்த இரண்டும் சேர்ந்த கலவை இருக்கிறது அல்லவா, அந்த கலவைதான் இறைப்பொருளாக நெற்றி புருவத்திலே நடனமாடக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய தாண்டவ நிலை, ஆடல் நிலை. இந்த ஆடல் நிலைதான் இங்கே இறைப்பொருளை காணும் நிலை, ஒளிப்படம்பாக காணும் நிலை, உணரும் நிலை. இந்த புறக்கண் வழியாக இறைவனை காண்பது என்பது இயலாத செயல். அகக்கண் வழியாகத்தான் இறைவனை காண முடியும், உணர முடியும். அந்த தங்க நிறமான ஒளி பொருந்திய வெப்பம் பொருந்திய பிரகாசமான இறைப்பொருளை காண வேண்டுமென்றால் அதற்கு இந்த வடகலை இடகலை சுழுமுனை பயிற்சி என்று சொல்லக்கூடிய தியான நிலை, தவம் நிலை தேவைப்படுகிறது. தியானம் வழியாகத்தான், தவம் வழியாகத்தான் இறைவனை காண முடியும். இதுதான் இங்கே நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். விடையினர், விடை என்பது உத்தரம். வீடு கட்டும்போது அந்த காலத்திலே உத்தரம் என்று ஒன்று போடுவார்கள். விடை என்பதற்கு அதற்கான பொருள் உத்தரம். உத்தரம் என்பது தாங்கு பொருள், இறைவனை தாங்கு பொருள். இந்த இறைவனை தாங்க பொருள் எங்கு இருக்கிறது? தலைப்பகுதி முழுவதும் இறைவன் இருக்கக்கூடிய இடம். இந்த பரம்பொருள் தலை முழுவதும் இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடல் முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தாலும் அதனுடைய இருப்பிடம், வசிப்பிடம், நடனமாடக்கூடிய இடம், நடனமாடுவதை உணரக்கூடிய இடம் நெற்றி புருவம் என்பது ஒரு முக்கியமான தகவல். இந்த நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய ஆக்கினை சக்கரம்தான், அங்கேதான் அந்த ஒளிப்பழம்பை காண முடியும். வள்ளல் பெருமான் அழகாக அற்புதமாக வடலூரிலே இந்த நடன நிகழ்ச்சியை, இறை நடன நிகழ்ச்சியை பௌதிக நிலையிலே எப்படி இருக்கும் என்று கூறி என்று உணர்ந்து அதை தெளிவாக விளக்கமாக நமக்கு அங்கே அமைத்திருக்கிறார். வடலூரிலே பார்க்கும் அந்த ஒளிநிலைதான், நம் கண்களால் பார்க்கக்கூடிய ஒளிநிலைதான் இந்த அகக்காட்சியாக இறைப்பொருள் நெற்றி புருவத்திலே ஆடக்கூடிய புருவ மத்தி நடனம். எனவே நண்பர்களே, இதுதான் இங்கே விடை என்பது தாங்கு பொருளாகிய உத்தரம். அடுத்து மிளிர்தரும் அறவோடும் என்கிறார். மிளிர்தரும் அறவோடும் என்பது, மிளிர் என்பது என்ன? மிளிர்கின்ற என்றால் மிக்க ஒளி பொருந்திய ஒரு சக்தி, மகாசக்தி. அரவு என்பது பாம்பு, பாம்பு என்பது இங்கே குண்டலினி மகாசக்தி. இந்த குண்டலினி மகாசக்தி எங்கு இருக்கிறது என்றால், இந்த குண்டலினி மகாசக்தி என்பது மூலாதாரம் என்கின்ற நிலையிலே முதுகெலும்பு, நமது முதுகெலும்பு முடியக்கூடிய இடத்திலே அந்த வால்பகுதி என்று சொல்லக்கூடிய இடத்திலே இருக்கிறது மூலாதாரம். இது பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையே அமைந்திருக்கிறது. இந்த மூலாதார சக்கரம்தான் இறைப்பொருள் அங்கே இருக்கக்கூடிய இடம். அந்த சக்கரம் விழிப்பற்ற நிலையிலே மூலாதாரத்தில் இருக்கும் வரை நமக்கு ஒரு விழிப்பு நிலை என்று சொல்லக்கூடிய உணர்நிலை ஏற்படாது. எனவே இந்த விழிப்பு நிலையை நாம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றால் இந்த குண்டலினி மகாசக்தி நெற்றி புருவத்திற்கு ஏற்ற வேண்டும். நெற்றி புருவத்திற்கு ஏற்ற வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்ற வேண்டும் என்றால் இந்த சுவாச நிலையை மாற்ற வேண்டும். சுவாச நிலையை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு தேவை நமக்கு காற்று, அமைதியான மனநிலை, சரியான குரு. எனவே இவ்வளவும் அமைந்துவிட்டால் தவம் என்பது நமக்கு எளிதான விஷயம் நண்பர்களே. எனவே இந்த தவம் ஏற்றும்போது ஏற்படக்கூடிய நிலைதான் இங்கே கூறப்படுகிறது அரவு என்று. அரவு என்பது பாம்பு என்று சொன்னாலும் உள்ளே பாம்பாக இருப்பதில்லை. பாம்பு எப்படி வளைந்து செல்கிறதோ அதுபோல குண்டலினி மகாசக்தி வளைந்து முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி சக்கரங்கள், 7 சக்கரங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய 7 சக்கரங்கள் வழியாக மேலெழும்பி இங்கே ஒரு பெருநிலையை நமக்கு தருகிறது, தவநிலையை. அந்த தவநிலையிலே அமரும் போது நமது உடல், மனம், உயிர் அனைத்துமே இறைவனோடு ஐக்கியமாகி விடுகிறது. நாம் நாமாக இருக்க மாட்டோம். அந்த தவம் ஏற்றும் நேரத்திலே இறை பொருளாகவே மாறிவிடுகிறோம். அந்த கலப்படமற்ற சுத்த நிலையிலே இருந்து அந்த உடலே, உடல், மனம், உயிர் மூன்றுமே மாறிவிடுகிறது. அந்த மாற்றம் வரும் நிலை இருக்கிறது அல்லவா? அப்பொழுது கிடைக்கும் பேரானந்தம் என்பது நீங்கள் இதுவரை கற்பனையிலும் நினைத்திருக்க மாட்டீர்கள். இந்த ஒரு அரிய காட்சியை கண்டிருக்க மாட்டீர்கள். காணாத காட்சியெல்லாம் கண்டு மகிழலாம், அற்புதத்தை உணரலாம். இது ஒரு ஆனந்த அனுபவ நிலை. இந்த ஆனந்த அனுபவ நிலை என்பது நீங்கள் உணர வேண்டும். நான் சொல்வதனாலேயோ அல்லது குரு உங்களுக்கு சொல்வதனாலேயோ உங்களுக்கு ஒரு அந்த உணர்நிலை ஏற்படாது. குரு சொல்வதின் வழியாக உணர்ந்து கொண்டு தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய நிலைதான் அந்த பேரானந்த நிலை. இது எப்படி என்றால், உணவு உண்ணும்போது ஏற்படக்கூடிய சுவைநிலை உணர்கிறோம் அல்லவா, அதுபோல தவநிலையை உணர்வது என்பது இது ஒரு தனிப்பட்ட ஒவ்வொருவரும் செய்து உணரக்கூடிய அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலையை உணர வேண்டும் என்றால் நீங்கள் தவமேற்ற வேண்டும்.
அதுதான் அந்த குண்டலினி மகாசக்தி. அடுத்த வரியிலே பண்ணுலாவிய மறை ஒலி நாவினர் கரையணி கண்டத்து. இந்த பண் என்பது நடனம், ஆடல். இந்த ஆடல் என்பது இறை ஆடல், இறை நடனம். இந்த இறை நடனம் என்பது நெற்றி புருவத்திலே ஆக்கினை சக்கரத்திலே அங்கே இறைப்பொருள் ஆடக்கூடிய ஒரு அற்புதமான ஒளி பிரகாச வெப்ப நிலை. இந்த ஒளியான பிரகாச நிலை ஆனந்த அனுபவத்தை கொடுக்கும், பேரானந்தத்தை கொடுக்கும். எனவே இந்த நிலை வர வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். பண்ணுலாவிய மறை ஒலி நாவினர். மறை என்பது இறைவன், ஒளி என்பது காற்று, இறை காற்று, இறைவனுடைய காற்று. இதுதான் வடகலை இடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய திரிசூல நிலை. இந்த இறைப்பொருளை உள்வாங்கி தவம் ஏற்றும்போது அந்த இறைப்பொருள் வடகலை இடகலையாக மாறுகிறது. சுழுமுனையாக வரும்போதுதான் நெற்றி புருவத்திலே நடன நிகழ்ச்சி தெரிகிறது. கரையணி நாவினர், மறையொளி நாவினர். நா என்பது தீ, நெருப்பு, ஒளி பிழம்பு, வெப்ப பிழம்பு. இந்த வெப்ப பிழம்பு என்பது ஒரு ஆற்றலை தரக்கூடிய நெருப்பு. இதை சுத்த வெப்பம் என்பார்கள். சுத்த வெப்பம் நிலையை அடைந்து விட்டால்தான் இந்த நடுநாடி என்று சொல்லக்கூடிய நிலை வரும். சுத்த வெப்பம் என்பது ஒன்றுமல்ல. இப்பொழுது உணவு சமைப்பதற்கு ஒரு வெப்பம் தேவைப்படுகிறது. அது சாதாரண நிலையிலே இருக்கிறது. இதே வெப்பமானது நமது மூச்சுக்காற்றின் வழியாக உள்ளே செல்லும்போது அங்கே ரசாயன மாற்றம் அடைந்து தவன் நிலை அடைந்து அதிலே ரசாயன மாற்றம் அடைந்து அந்த மாற்றம் வழியாக இந்த வெப்பம் சுத்திகரிக்கப்படுகிறது. இதெல்லாம் இறைவன் வேலை. சுத்திகரிக்கப்படும் போதுதான் அங்கே குண்டலினி மகாசக்தி மேலெழுப்பப்படுகிறது. இந்த மேலெழுப்பப்படும் நிலை வேண்டுமென்றால் சுத்த வெப்பம் தேவை. சுத்த வெப்பம் இருந்தால் ஒழிய இந்த நிலை நமக்கு கிட்டாது. நமது உடலிலே சுத்த வெப்பம் இருக்கும் வரையிலே ஆற்றல் அற்புதமாக இருக்கும், மனம் சீராக இயங்கும். எனவே இந்த சுத்த வெப்பம் என்று சொல்லக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட வெப்பநிலை தவத்திற்கு தேவைப்படுகிறது. இதுதான் நா. இந்த நாவினர் கரையணி கண்டத்து. கரை என்பது என்ன? கரை என்பது காகம், கரை என்பது கருப்பு, அந்த கருப்பு என்பது காகம்.
இந்த காகம் என்பதற்கு ஒரு பொருள் இருக்கிறது, கற்பகம் என்று. கற்பகம் என்பது அழிவற்ற தன்மை. இந்த அழிவற்ற தன்மை என்ன இருக்கிறது? உயிராகிய அறிவாகிய மனமாகிய இறைவன் இந்த உடலிலே இருந்து கொண்டு இருக்கிறான். அதுதான் கரையணி கண்டம் என்கிறார்கள். கண்டம் என்பது உடல். இந்த கண்டத்திலே இருக்கக்கூடிய கரை என்கின்ற காகம், காகம் என்பது உயிர், அறிவு, மனம். இந்த அழிவற்ற பொருளாக இருக்கக்கூடிய இந்த இறைப்பொருள் அங்கே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாக கூறுகிறார். பொன்னுலாவிய கொன்றைய தாரினர் புகழ்மிகு கீழ்வேளூர். பொன்னுலாவிய, பொன் என்பது தங்கம். தங்க நிறம் எப்படி இருக்கிறது? கொன்றை தார் என்கிறார். கொன்றை தார் என்பது மலர், பூ. இந்த மலர் கொன்றை தார் என்பது கொன்றை மலரை நாம் பார்த்திருக்கிறோம். மஞ்சள் நிறத்திலே இருக்கும், தங்கம் போல ஜொலிக்கும். கிராமத்து வயல் மேடுகளிலே, வாய்க்கால் ஓரங்களிலே நாம் பார்த்திருப்போம் இந்த கொன்றை மரத்தை. இந்த கொன்றை மரத்திலிருந்து பூக்கக்கூடிய பூக்கள் இருக்கிறதே, அந்த நிறத்திலேதான் இறைவன் நமக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறான். அந்த நிறம்தான் இறைப்பொருள். தங்கமான நிறம், தங்கமானவன், தூய்மையானவன் இறைவன். எனவே நெற்றி புருவத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த கொன்றை தாரினர் என்கிறார். கொன்றை என்பது அங்கே மஞ்சள் நிறமான ஒரு தங்க நிறம். அடுத்த வரியிலே உன்னுலாவிய சிந்தையர் மேல்வினை ஓடிட வீடாமே. அதாவது இந்த தவம் வீடு என்பது இருக்கும் இடம், வசிப்பிடம். இந்த உடலிலே இருக்கக்கூடிய அந்த இறைப்பொருளை கண்டு அந்த இறைவனோடு இரண்டர கலந்து அவனோடு கலப்புற்று நாம் தவம் ஏற்றும் போது என்ன நடைபெறுகிறது என்றால், உன்னுலாவிய, உன் என்பது மனம். இந்த மனம் நமக்கு ஒரு சீரான நிலைக்கு வந்து விடுகிறது. அந்த சீரான நிலைக்கு வரும்போது சிந்தையர் என்பது எண்ணங்கள் தூய்மையடைகிறது. எண்ணங்கள் தூய்மையடையும் போது நம் சிந்தனை முழுவதும் பார்க்கும் பொருளெல்லாம் இறை பொருளே. படைக்கப்பட்ட பிரபஞ்சம் அனைத்தும் இறைவனால் படைக்கப்பட்டதே. ஒவ்வொரு உயிரும் இறைவனால் இங்கே கொடுக்கப்பட்ட கொடையே. ஒவ்வொரு உயிரும் நம்மை சார்ந்து வாழ்கிறது, நாமும் பிற உயிரை சார்ந்து வாழ்கிறோம் என்கின்ற ஒப்பற்ற உயர்ந்த எண்ணம் நமக்கு தோன்றிவிடும். இந்த எண்ணம் தோன்றிவிட்டால் நம் சிந்தனை முழுவதும் பாவச் செயலிலிருந்து மீண்டுவிடும்.
பாவச் செயல்களை செய்வதை தவிர்த்துவிடும். பாவச் செயல்களை செய்வதை தவிர்ப்பதன் வழியாக நமது வினைகள் அனைத்தும் நல்ல வினைகளாக மாற்றப்படுகிறது. நல்ல வினைகளாக மாற்றப்படும் போது இந்த உடல் தூய்மை அடைந்து விடுகிறது. இந்த உடல் தூய்மை அடையும் போது நமக்கு என்ன நிலை நடக்கிறது? ஒளிதேகம் உண்டாகிறது. இந்த ஒளிதேகம் வழியாக இந்த உடலை மாற்றும் போது இந்த உடலிலே இருக்கக்கூடிய உயிர் என்று சொல்லக்கூடிய கற்பகம், அழிவற்ற தன்மையாகிய கரை அணி என்று சொல்லக்கூடிய அந்த கற்பகம் நீண்ட நெடியினால் வாழும். நமது உடலும் நீண்ட நெடியினால் வாழும். மனம், உடல், உயிர் அனைத்துமே சீராக சிறப்பாக இயங்கும். மேல்வினை என்று சொல்லக்கூடிய அந்த பதிவு முழுவதும் நீங்கி பதிவற்ற நிலையிலே நாம் இறைவனோடு இரண்டர கலப்போம். இரண்டர கலக்கும்போது மீண்டும் பிறப்பு அற்ற நிலையிலே மரணமில்லா பெருவாழ்வு நிலையிலே வாழ்ந்து இறைப்பொருளாகவே மாறிவிடுவோம் என்பதுதான் இந்த கவியின் கருத்து. எனவே அனைவரும் தவமேற்றுவோம். தவமேற்றி இறைவனோடு இரண்டர கலந்து பிறவி பயனை முடித்து இந்த உலகத்திலே நீடூடி வாழ்வோம், நலமோடு வாழ்வோம் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி.